தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை தேசிய தலைவர் ஆக்குற முயற்சியில பாஜக மேலிடம் இருக்கு. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு அடுத்தடுத்து ஏகப்பட்ட அசைன்மெண்ட்ஸ்களை பாஜக மேலிடம் கொடுத்திருக்காங்க. உண்மையாலே இதெல்லாம் பார்க்கும்போது சம மாசா இருக்கு. அந்த விவகாரம் குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சர்வாதிகாரித்தனமா நடந்துக்கிறாரு, அவரு சர்வாதிகார ஆட்சி நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர், இந்த எதிர்கட்சிகளை சேர்ந்த நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. அது மாதிரி சொல்றவங்களுக்கு பொலீர்னு ஒரு கோடு போட்ட மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அதை பார்த்த நம்முடைய நெட்டிசன்கள் இப்ப சொல்லுங்கடா யாரு சர்வாதிகாரின்னு இப்ப சொல்லுங்கடான்னு தொடர்ந்து பல சம்பவங்களை சோசியல் மீடியால பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் டுபாக்கூர் டுபுக் சங்கர் கைது குறித்து உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவனுடைய கைதுக்கு அப்புறமா இப்போ திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நேர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சிஎம் மெட்டீரியல் கிடையாது, அவர் ஒரு பிஎம் மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த மக்களவை தேர்தல் காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே பார்க்கும்போது ஒருவேளை இவங்க சொல்றது எல்லாமே உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு பாஜக மேலிடம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படி இருக்கு. பொதுவா இந்த பாஜக பாத்தீங்கன்னா அடுத்து முக்கியமான தலைவரா இவர் ஆக போறாருன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட முக்கியத்துவங்களை பாஜக கொடுக்கும். அவங்க மேல ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்னா எந்த சென்ஸ்ல நான் சொல்றேன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். தேசிய கட்சி சார்பாக எந்த ஒரு பெரிய ஈவெண்ட் நடந்தாலும் அவங்களுக்கு அதுல ஒரு முக்கியமான பங்கு இருக்கும். ரோட் ஷோ மாதிரியான பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ்ல அவரையும் கூடிய வச்சுப்பாங்க. இத மாதிரிலாம் தான் அவங்களுக்கான முக்கியத்துவத்தை பாஜக மேலிடம் கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அப்படியே அண்ணாமலை அவர்கள் மேல அப்ளை பண்ணி பாருங்களேன். அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல முன் அனுபவமே கிடையாது. ஆனா அவர் கட்சியில சேர்ந்து ஒரு சில மாதங்களிலே அவருக்கு தலைமை பொறுப்பானது கொடுக்கப்பட்டது. அவருக்கு தலைமை பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை நீங்களே பார்த்திருப்பீங்க. அண்ணாமலை அவர்கள் நடத்தின அந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை எவ்வளவு பெரிய விஷயம், அந்த பாத யாத்திரைக்கு எவ்வளவு செலவாகும், அந்த பாத யாத்திரை எல்லாமே லைவ்ல போயிட்டு இருக்கும். அந்த பாத யாத்திரையில ஏதாச்சும் ஒரு சின்னதா தப்பு நடந்ததுன்னா அது எல்லாமே கட்சி மேலிடத்துக்கு நெகட்டிவா போய் முடியும். ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அது கட்சிக்கு தான் பெரிய கெட்ட பேரு. இருந்தாலும் அண்ணாமலை அவர்களை நம்பி அந்த பாத யாத்திரையானது நடந்தது. அதுவும் மக்களவை தேர்தலுக்கு ஆறு மாசம் எட்டு மாசத்துக்கு முன்னாடி அந்த பாத யாத்திரையானது நடந்தது.
மக்களவை தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த பாத யாத்திரையே முடிஞ்சுது. இந்த பாத யாத்திரையில பாஜகவுடைய பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கும் போது வந்திருந்தாங்க, முடிக்கும் போது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்திருந்தாரு. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம மோடி அவர்களுடைய பிரச்சார வாகனம் இருக்கு இல்லையா, அது அவருக்கு ரொம்ப ரொம்ப லக்கியான வாகனம். அந்த வாகனத்தை நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு இந்த பாத யாத்திரைக்காக மோடி அவர்களே கொடுத்திருந்தாரு. சோ இது எல்லாத்தையுமே நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, அண்ணாமலை அவர்கள் தான் நெக்ஸ்ட் பிஎம் கேண்டிடேட்ன்றது உங்களுக்கே நல்லாவே புரியும். நெக்ஸ்ட்னா அடுத்த பிஎம் எல்லாம் கிடையாது, ஒரு பத்து வருஷம் பதினோரு வருஷம் கழிச்சு கண்டிப்பா நம்முடைய அண்ணாமலை அவர்களை அவங்க பிரதமர் வேட்பாளரா அறிவிப்பாங்க. அதுக்கான கடுமையான ட்ரைனிங்ல தான் இப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. இங்க நம்மளுடைய தமிழகத்துல இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்ச கையோட அண்ணாமலை அவர்கள் மற்ற மாநிலங்கள்ல பாஜகவுக்கு சார்பாக தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு போயிட்டாரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் தெலுங்கானால பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அங்கதான் இருக்காரு. அங்க ஒரு மீட்டிங்ல அந்த ஏரியால யாரு கேண்டிடேட்டா இருக்காங்களோ அவங்களுடைய பேர் சொல்றாங்க, ஸ்டேஜ்ல பேர் சொல்றாங்க. அப்போ வந்த கைத்தட்டல் விசில விட அண்ணாமலையோட பேர் சொல்லும் போது வந்தது பாருங்க ஆரவாரம், உண்மையாலேயே சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ பேர் அப்படி ஆரவாரம் பண்ணாங்க.
సమావేశానికి ముఖ్య అతిథిగా విచ్చేసినటువంటి తమిళనాడు దిగ్గజ తమిళనాడు రాష్ట్ర అధ్యక్షులు అన్నమలై గారికి స్వాగతం సుస్వాగతం. అన్నమలై గారికి సర్వగారు సహకరిస్తారు. దయచేసి మీరంతా కూడా సహకరించాలి. ఈ కార్య
அது மட்டும் கிடையாதுங்க, டெல்லியில நடந்த ஒரு மீட்டிங்ல அண்ணாமலை அவர்கள் ஸ்பெஷல் கெஸ்டா போய் பேசுறாரு. இப்ப ரீசெண்டா பாஜக சார்பாக டெல்லியில யார் யாரெல்லாம் தேர்தல் பிரச்சாரம் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அபிஷியலா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல அண்ணாமலை அவருடைய பெயரும் இருக்கு. இந்த சைட்ல போற அதையும் நீங்க பாத்துக்கோங்க. முப்பதாவது இடத்துல அண்ணாமலையோட பெயர் இருக்கு. நீங்க வேணா நல்லா பாருங்க. அடுத்த தேர்தல்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலையோட பெயரானது டாப் ஃபைவ்ல டாப் ஃபைவ்ல வரப்போகுது. டெல்லியில யார் பிரச்சாரம் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை பாஜக ரிலீஸ் பண்ணிருக்காங்க இல்லையா, இதை பார்த்து நிறைய பேர் செம்ம காண்டலா இருக்காங்க. ஏன்னா ஹிந்தி பெல்ட்ல எல்லாம் அண்ணாமலை அவர்களை பாஜக மேலிடம் பேச வைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சைட்ல ஹிந்தியும் கத்துக்கிறாரு. கர்நாடகால, கேரளால, ஆந்திரால, தெலுங்கானால, டெல்லியில மற்ற இடங்கள்லாம் இவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஹிந்திலையும் பேசுறாரு, இங்கிலீஷ்லயும் பேசுறாரு, ஹிந்தியவும் இங்கிலீஷையும் கலந்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசிட்டு வராரு. சோ இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது உங்களால இப்ப புரிஞ்சுக்க முடியும் அண்ணாமலை அவர்களுக்கு பாஜக மேலிடம் எவ்வளவு முக்கியத்துவம் தராங்க. அண்ட் ஆல்சோ பிஎம் கேண்டிடேட்டா இருக்கிறதுக்கான முழு தகுதியும் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கின்றத நீங்க நான் மட்டும் கிடையாதுங்க, பாஜக மேலிடமும் அப்படிதான் நினைக்குது. அதுக்கான கடுமையான ட்ரைனிங்கை பாஜக மேலிடம் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே செம்ம ஃபீலா இருக்கு. நம்முடைய மோடிஜி அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல பாஜக மேலிடம் எப்படிலாம் ட்ரைனிங் கொடுத்தாங்களோ அதே மாதிரிதான் இப்ப நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கும் கொடுக்குறாங்க. மோடிஜி அவர்களை மாதிரிதான் இப்ப அண்ணாமலை அவர்களும் இருக்காரு. சவுத் மோடி அப்படிங்கிற மாதிரி தான் அங்க நிறைய பேர் அண்ணாமலை அவர்களை பற்றி பேசுறாங்க. அடுத்ததாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள், இந்த திமுக காரங்க, காங்கிரஸ் காரங்க, காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், இவங்க எல்லாருமே அண்ட் ஆல்சோ இவங்களுக்கு பயங்கரமா ஜிங்சக் போடக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே மோடிஜி ஒரு சர்வாதிகாரி, அவரு சர்வாதிகாரி மாதிரி தான் ஆட்சி நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மக்களவை தேர்தலில் இதை ஒரு நெரேட்டிவாவே அவங்க செட் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல, அதாவது இந்த லெப்ட் கபோதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதுங்க எல்லாருமே தொடர்ந்து மோடிஜி அவர்களை டிக்டேட்டர் அப்படின்ற மாதிரியும் அவர் சர்வாதிகார ஆட்சி தான் நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரியும் என்னென்னத்தையோ உளறி வைக்கிறானுங்க. இப்போ வரைக்கும் உளறிட்டு தான் இருக்கானுங்க. ஆனா இவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சிகளா இருக்கு இல்லையா, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், டிஎம்சி, இது மாதிரி ஆம் ஆத்மி, இது மாதிரியான கட்சிகளா இருக்கு இல்லையா, இவங்க இவங்களுடைய மாநிலங்கள்ல எதை மாதிரியான ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறத போய் பாருங்களேன். திமுக இங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். கம்யூனிஸ்ட் கேரளால என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ செய்திகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். டிஎம்சி நம்முடைய மம்தா தீதியோடைய ஆட்சி எவ்வளவு கொடூரமா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அண்ட் ஆல்சோ நம்முடைய காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருக்கும்போது எப்பேற்பட்ட சர்வாதிகார ஆட்சிலாம் பண்ணியிருக்காங்க, எது மாதிரியான விஷயங்களா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் புதுச்சேரியில என்ன பண்ணாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இவங்க எல்லாரும் தான் இப்போ மோடிஜி அவர்களை பார்த்து சர்வாதிகாரின்னு சொல்றாங்க, சர்வாதிகாரி ஆட்சியை மோடிஜி செய்யறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து வைக்கிறாங்க. இது எம்மா பெரிய ஜோக் இல்ல. நேத்தே நம்முடைய மம்தா தீதி இருக்காங்களே, அவங்கள வச்சு ஸ்பூஃப் வீடியோ மாதிரி யாரோ ஒருத்தர் ஒரு வீடியோவை ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த சைட்ல அந்த வீடியோவை போடுறேன், நீங்களும் பாருங்க. இந்த வீடியோவை போட்ட உடனே இந்த வீடியோவை போட்டவருக்கு கொல்கத்தா சைபர் கிரைம் போலீஸ்ல இருந்து மிரட்டல்லாம் வந்திருக்கு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை உங்களுக்கு இந்த சைட்ல போடுறேன், தயவுசெய்து பாருங்க. ஸ்பிட்டிங் ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து பாத்தீங்கன்னா this is pure gold, whoever made this deserve an Oscar அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு ஒரு வீடியோ கிளிப்பிங், அதுதான் நீங்க இந்த சைட்ல பாக்குறீங்க, அதை போட்டிருந்தாங்க. அதை போட்ட உடனே டிசிபி சைபர் கிரைம் கொல்கத்தா அவங்க என்ன போடுறாங்க பாருங்க. You are directed to immediately disclose your identity including name and residence. If the information sought is not revealed, you shall be liable for legal action under section forty-two C R P C. Cyber police station Lal Bazar Kolkata அப்படி மாதிரிலாம் போட்டு சைபர் கிரைம் போலீஸ் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கமெண்டா பண்ணிருக்காங்க. சாதாரண ஒரு வீடியோக்கு கொல்கத்தா சைபர் கிரைம் பாத்தீங்கன்னா உங்க மேல இது மாதிரி ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தான் நம்ம சங்கிகளை பத்தி நல்லாவே தெரியுமே. சங்கிகள் என்ன பண்ணுவாங்க, சொல்லுங்க, என்ன பண்ணுவாங்க? இந்த வீடியோவை கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஐடிகள் இருந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து இந்த வீடியோவை யாரும் ஷேர் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கொல்கத்தா சைபர் கிரைம் போலீசார் உங்க மேல வழக்கு போடுவாங்க, அதனால இந்த வீடியோவை யாரும் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஷேர் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது எல்லாத்தையுமே சேர்த்து சொல்றேன், அவ்வளோ பேரு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க அமைதியா இருந்திருந்தாலே வெறும் எண்பத்தி ஓராயிரம் பேர் மட்டும்தான் பார்த்திருப்பாங்க. ஆனா cyber crime police, Kolkata cyber crime police இது மாதிரி சொன்னதுனாலேயே அவ்வளோ பேர் அவ்வளோ பேரோட ஐடியில இருந்து இந்த வீடியோ போட்டு ஷேர் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவ்வளோ பேர் அவங்களுடைய ஐடியிலேயே, ஓன் ஐடியிலேயே அந்த வீடியோவை போட்டிருக்காங்க. இதை மாதிரி இந்த விவகாரமானது இவ்வளவு சீரியஸா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கொல்கத்தா சைபர் கிரைம் போலீஸ் பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் குறித்து இந்த எஃப்ஐஆர் காப்பி மாதிரியே ரெடி பண்ணிட்டாங்க. I think அது நோட்டீஸ்ன்னு நினைக்கிறேன், நோட்டீஸ் மாதிரியே ரெடி பண்ணியிருந்தாங்க. அதையும் போடுறேன் பாருங்க. இந்த கொல்கத்தா சைபர் கிரைம் போலீஸ் இப்படிப்பட்ட ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ற வகையில நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த சங்கி ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், seven eight six seven eight six ஓகேங்களா, seven eight six bar seventy two seventy two okay, அதை போட்டுட்டு அம்பா ரம்பா ரோட் கம்பா பம்பா lay out C care of கக்கா சிச்சி குக்கு குக்குல கு கொல்கத்தா லால் பஜார், அதாவது அட்ரஸ் சொல்லியிருந்தாங்களே, அதனால இவ இப்படிப்பட்ட ஒரு அட்ரஸ் போட்டு வச்சிருக்கா. மம்தா தீதி அவர்கள் ஒரு முறை ஒரு ஸ்டேஜ்ல ஹம்பா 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 கம்பா கம்பா கம்பான்ற மாதிரி ஒரு பாட்டுலாம் பாடியிருந்தாங்க இல்லையா, அதுதான் அது. இதெல்லாம் போட்டு கலாய்க்கிற மாதிரி நம்ம பையன் ஒருத்தன் இப்படி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கான். இந்த கமெண்ட் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய சங்கி பையன் ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், இப்படிப்பட்ட ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்கான். Posting this video because I know that the dictator is not going to get me arrested for this அப்படின்னு போட்டுட்டு இந்த மம்தா தீதி அவருடைய வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, அதே வீடியோவை மோடிஜி அவர்களை வச்சு எடிட் பண்ணி அந்த வீடியோவை போட்டிருக்கான். அதை பார்த்தா நம்முடைய மோடிஜி என்ன பண்ணிருக்காரு, அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி இப்படி சொல்லியிருக்காரு, like all of you I also enjoy seeing myself dance, such creativity in peak poll season is truly a delight, full humour அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காரு. மோடிஜி அவர்களுடைய இந்த ஒரு ட்வீட்டை பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த போலி கருத்து சுதந்திரம் பேசுறவங்களுக்கெல்லாம் சுளீர்னு இருந்திருக்கும். இந்த பக்கம் நம்ம எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் சொல்லிட்டு பாடம் எடுப்பாங்க. ஆனா அந்த பக்கம் ட்விட்டர்ல ட்வீட் போட்டா, ஃபேஸ்புக்ல போஸ்ட் போட்டா உடனே கைது செய்வாங்க. இந்த மாதிரி பண்றதெல்லாம் பண்ணிட்டு பாஜக பாசிஸ்ட் கட்சி, மோடி டிக்டேட்டர் அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம சொல்லுவாங்க. பாஜக அத மாதிரி இது வரைக்கும் ஏதாச்சும் பண்ணிருக்காங்களா? இல்ல. ஆனா பாஜகவையும் மோடிஜி அவர்களும் இவங்க என்ன சொல்றாங்க, சர்வாதிகார கட்சி, சர்வாதிகார ஆட்சி நடக்குது, மோடி ஒரு சர்வாதிகாரி அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நம்முடைய டுபாக்கூர் டுபுக் சங்கரை கைது செஞ்சுட்டாங்க.
அதுக்கப்புறமா வந்த செய்திகள் எல்லாத்தையுமே நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இப்போ இன்னொரு பகீர் கலப்புற செய்தி ஒண்ணு வந்துட்டு இருக்கு. நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரையும் திமுக கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் அது. இங்க சைட்ல அந்த ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சவுக்கை தொடர்ந்து மூத்த பத்திரிகையாளர் மணிக்கு ஏற்பட்ட கதி, முழு மூச்சில் இறங்கிய திமுக. சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வரும் நிலையில் சவுக்கு நடத்திய சவுக்கு மீடியாவைச் சேர்ந்த பலர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று சவுக்கு ஊடகத்தின் தலைமை பொறுப்பில் இருந்த முத்தலீப் என்னும் நபரை நீ ஊடகத்திலிருந்து விலகிக்கொள், இல்லையென்றால் நீயும் உள்ளே செல்வாய் என முக்கிய இடத்தில் இருந்து அழுத்தம் வர சரியாக சவுக்கு கைது செய்யப்படுவதற்கு ஒரு நாள் முன்னர் முத்தலீப் சவுக்கு மீடியாவிலிருந்து விலகியிருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க சவுக்கு சங்கர் கைது குறித்து பெரிய அளவில் அதிமுகவைச் சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி தரப்பு எதிர்ப்பை பதிவு செய்யும் என நினைத்திருந்த நிலையில் அதிமுகவும் சவுக்கை கைவிட்டது. சவுக்கு சங்கருக்கு பொதுமக்கள் மத்தியில் இருந்த ஆதரவும் எழுபது சதவீதம் அளவுக்கு குறைந்திருப்பதால் சவுக்கு சங்கர் விஷயம் சமூக ஊடகங்களில் விவாதமாக மாறியுள்ளதே தவிர மக்கள் மத்தியில் எந்தவித மாற்றத்தையும் உண்டாக்கவில்லை. இந்த சூழலில்தான் திமுக தலைமை சவுக்கு மற்றும் அவருடன் தொடர்புடைய யாராக இருந்தாலும் கைது செய்யவும் பாரபட்சம் இன்றி நடவடிக்கை எடுக்கவும் அதனால் எந்த பின் விளைவுகள் வந்தாலும் அதனை சமாளிக்க தயாராக இருப்பதாகவும் நேரடியாக முக்கிய காவல்துறை அதிகாரியிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டதா? இந்த சூழலில்தான் மூத்த பத்திரிகையாளர் மணி மற்றும் சவுக்கு இருவருக்கும் இருக்கும் நெருக்கம் ஆகியவற்றை தொடர்ந்து பெலிஸ் ஜெரால்டுக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணை செய்து வருவதை போன்று விரைவில் மணிக்கும் நோட்டீஸ் அனுப்ப காவல்துறை தயாராகி இருப்பதாகவும் விசாரணையின் இறுதியில் மணி கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியம் இல்லை என்ற செய்தியை நேரடியாக மணியின் கவனத்திற்கே கொண்டு சென்று விட்டார்களாம். இதனால் வரை திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த மணி இதுவரை சவுக்கு கைது குறித்து வெளிப்படையாக எந்த சேனல்களிலும் பேட்டி கொடுக்காமல் ஒதுங்கி நிற்பது திமுகவின் மிரட்டலுக்கு மணி அடிபணிந்து விட்டாரா அல்லது கைது பயத்தின் காரணமாக அமைதியாகி விட்டாரா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. பாஜகவை பாசிச பாஜக என அழைத்த நபர்களை எல்லாம் இப்போது உண்மையான பாசிசம் என்றால் என்ன என திமுக ஆட்சி உணர்த்தி வருவது திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்த பல பத்திரிகையாளர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.
தள்ளிங்க தள்ளிங்க.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம் சார், கஞ்சா வழக்கு போட்டது
சார், கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க, காரணம் என்ன? கஞ்சா வழக்கு போட்டாங்க, எதுக்குடா போட்டாங்க?
சவுக்கு சார், சவுக்கு சார், வண்டி வண்டி ஃபாலோ பண்ணு, வண்டி ஃபாலோ பண்ணு. கேபிள கழட்டிட்டு ஓடு. தம்பி ஓடு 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 ஓடு.
வேண்டாம் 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 விட்டுரு, டேய், வேண்டாம் விட்டுரு, ரிலாக்ஸ் பண்ணு, ரிலாக்ஸ் பண்ணு, வேண்டாம் டேய், அப்படின்னு நின்னுக்கோ. ராஜேஷ் வேண்டாம்.
Content okay.
கடைசியாக இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொன்ன இந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். உண்மையிலே நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட காரணம் என்னன்னா, காவல்துறையையும் பெண் காவலர்களையும் இழிவா பேசியிருந்தான். அதனாலதான் உள்ள தூக்கி வச்சிருக்காங்க. இவனை உள்ள தூக்கி வைக்கணும்னா எப்பயோ உள்ள தூக்கி வச்சிருப்பாங்களே. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறித்தும், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்தும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை குறித்தும், பல மத்திய மாநில அமைச்சர்களை குறித்தும் இவன் என்னென்னலாம் பேசியிருக்கான், எவ்வளவு தரைக்குறைவாலாம் பேசியிருக்கான். நீங்களே பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்திருக்கேன், எல்லாருமே பார்த்திருக்காங்க. ஆனா இவன் அதை எல்லாம் மீறி எப்போ பர்சனல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சானோ அப்புறமா தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. இவன் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் இவனோட வாய் தான். இவன் வாயாலதான் இவன் உள்ள போயிருக்கான். சரி, இப்ப நான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை நான் சொல்றேன். இந்த செய்தியை இவங்க எப்படி போட்டாங்கன்னு தெரியல, இதை என்னால நம்பவும் முடியல. ஏன்னா மணி அவர்களும் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரும் ஒண்ணு கிடையாது. மணி அவர்களுக்கு திமுகவை ரொம்ப பிடிக்கும், திராவிட கொள்கை கொண்டவர், அண்ட் ஆல்சோ கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி வேற. அவரும் மணி அவர்களும் ஒண்ணு கிடையாது. அதனால மணி அவர்களை கைது செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மணி அவர்கள் திமுகவை விமர்சனம் பண்ணுவாரு, திமுக நடக்கக்கூடிய திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே வெளிப்படையா சொல்வாரு, உடைச்சி பேசுவாரு. இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் கைதுக்கான காரணம் வேற. இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் எப்படிப்பட்ட ஆளுனா, வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்கிற ஆளு. ஆனா நம்முடைய மணி அவர்கள் அப்படி கிடையாது. சோ நம்முடைய மணி அவர்களை கைது செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது என்னுடைய புரிதல். திமுகக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாருமே திமுக கைது பண்ணோம்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இருந்து எல்லாருமே கைது பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு ஒரு விமர்சனம் இருக்கு, இந்த ஆட்சி மேல விமர்சனம் இருக்குன்னா அதை சொல்ற விதம் இருக்கு இல்லையா, அது நேர்மையானதா இருக்கணும். ஆனா இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அப்படி ஏதாச்சும் பேசினானா கிடையாது. எவ்வளவு பிலோ the belt பேச முடியுமோ அவ்வளோ பிலோ the belt பேசினான். முதல்வர்ன்ற மரியாதை இல்லாம, அமைச்சர்ன்ற மரியாதை இல்லாம, யாருக்குமே மரியாதை கொடுக்காம அப்படி ஒருமையில கீழ்த்தரமா அநாகரிகமா அசிங்க அசிங்கமா பேசினான். அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அரசாங்கம் சும்மா இருக்குமா? கண்டிப்பா சும்மா இருக்காது. அதனாலதான் இந்த டுபாக்கூர் டுபு சங்கரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. வெள்ளை நிற டி ஷர்ட் அணிவது ஏன்? வெள்ளை நிற டி ஷர்ட்டை மட்டும் அணிவது ஏன் என்ற கேள்விக்கு நான் உடைகள் மீது அதிக கவனம் செலுத்தியது இல்லை. எனது உடை எளிமையாக இருந்தால் போதும் என்றே நினைப்பேன். எளிமையாகவும் வெளிப்படை தன்மையின் அடையாளமாகவும் இருப்பதால் வெள்ளை நிற டி ஷர்ட்டை அணிகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் சொல்கிறாரு. வெள்ளை டி ஷர்ட், இந்த வெள்ளை டி ஷர்ட்டு பாக்குறதுக்கு எளிமையா இருக்கும், விலை கம்மியா இருக்கும். அப்புறம் என்ன சொல்கிறாரு, வெளிப்படைத்தன்மையின் அடையாளமா இருக்கும் அப்படிங்கிறதுனாலலாம் சொல்கிறார் இல்லையா. நம்முடைய பப்புஜி அவர்கள் போட்டிருக்கக்கூடிய டி ஷர்ட்டோட விலை தெரியுங்களா?
போடுறேன் பாருங்க, நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா எளிமையான வெள்ளை டிஷர்ட்டோட விலை நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா. இத மாதிரிலாம் இவங்க மக்கள் முன்னாடி நாடகம் ஆடுறதுனாலதான் இவங்களால பெருசா வரவே முடியல. காங்கிரஸ் இதனாலதான் தேஞ்சு போயிட்டு இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. பொய் சொல்லலாங்க, ஆனா அந்த பொய்ய பொருந்த சொல்லணும். பாருங்க, இந்த மாதிரியான டிஷர்ட்டோட விலை நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா. இவ்வளவு விலை கொடுத்துட்டு வாங்கிட்டு எளிமையாகவும் இனிமையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் என்னென்னத்தையோ சொல்றாரு பாருங்க. அடுத்ததாக இத பாருங்க, கெஜ்ரிவால் மீது என்ஐஏ விசாரணைக்கு ஆளுநர் பரிந்துரை. தடை செய்யப்பட்ட காலிஸ்தான் தீவிரவாத இயக்கத்திடமிருந்து நிதி பெற்றதாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது என்ஐஏ விசாரணைக்கு டெல்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா பரிந்துரைத்திருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சி பதினாறு மில்லியன் டாலர் நிதியை பெற்றுக்கொண்டு காலிஸ்தானி தீவிரவாதி தேவேந்திர பால் புல்லரை விடுவிக்க உதவியதாக உலக இந்து கூட்டமைப்பு என்ற அமைப்பின் தலைவர் அளித்த புகாரின் பேரில் ஆளுநர் பரிந்துரை செய்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலே முதன்முறையாக ஒரு மாநில முதலமைச்சரை என்ஐஏ விசாரிக்க போறாங்க. என்ஐஏ விசாரிக்க போறாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுங்களா? ஆம் ஆத்மி கட்சி என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, பாப்போம். கடைசியாக இத பாருங்க.
அங்கே ஒரு இடத்தில் கூட காங்கிரஸ் வர வாய்ப்பில்லை. பிஜேபி மன்னிக்க வேண்டும்.
ஆமா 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 நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. உண்மையிலேங்க காங்கிரஸ் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. தன்னுடைய ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அப்படியே வெளிப்படையா சொல்லிட்டாரு. அவருடைய வாய் முகூர்த்தம் அப்படியே பலிக்கட்டும். அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.